அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரி பட்டணத்தை சேர்ந்தவர்தான் வினோதினி. எம்எஸ்சி பட்டதாரியான இவருக்கும் ஓசூரில் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வரும் பிஇ பட்டதாரியான சாந்தகுமாருக்கும் கடந்த ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி காலை திருமணம் நடைபெறுவதாக இருந்தது. திருமணத்திற்கு முந்தைய நாள் காவிரி பட்டணத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் அவர்களின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. மறுநாள் திருமண வைபோகம் என்பதால் இரு வீட்டாரும் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் அதிக அளவில் குவிந்திருந்தனர். மாலை ஆறு மணிக்கு தொடங்கிய இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சி இரவு ஒன்பது முப்பது மணி வரையிலும் எந்த பிரச்சனையுமின்றி நல்ல முறையில் நடந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு டிஜே என்று அழைக்கப்படும் ஆட்டம் பாட்டத்துடன் கூடிய இசை கொண்டாட்ட நிகழ்ச்சி தொடங்கியது. அப்போது மது போதையில் அங்கு வந்த மாப்பிள்ளையின் நண்பர்கள் மேடையில் ஏறி குத்தான போட தொடங்கினார்கள். ஒரு கட்டத்தில் மாப்பிள்ளையையும் அவர்கள் மேடையில் ஏறி நடனமாடவும் வைத்தனர். அத்துடன் நின்றிருந்தால் பரவாயில்லையே, உச்சக்கட்ட போதையிலிருந்த மணமகனின் நண்பர்கள் மணப்பெண்ணையும் மேடைக்கு வருமாறு வற்புறுத்தி குரல் எழுப்பினர். ஆனால் தனக்கு இது போன்ற பொது இடங்களில் நடனமாடி பழக்கம் இல்லை என்றும் தனக்கு நடனமாட விருப்பம் இல்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாத மணமகனின் போதை நண்பர்கள் தொடர்ந்து மேடைக்கு வந்து நடனமாறுமாறும் மணமகளை வற்புறுத்தியும் உள்ளனர். அப்போது மணமகளின் உறவினர்கள் சிலர், அப்படியெல்லாம் எங்கள் வீட்டு பெண் மேடையில் நடனமாட மாட்டார் என்று வாலிபர்களை கண்டித்துள்ளனர். அதை சொல்ல நீங்கள் யார் என்று மாப்பிள்ளை நண்பர்கள் சிலர் மணமகளின் உறவினர்களோடு தகராறிலும் ஈடுபட்டனர். என்ன நடக்கிறது என்று இரு வீட்டாரும் யோசிப்பதற்குள் அந்த தகராறு கைகலப்பாக மாறியது. திருமண வீடு கலவர வீடாக மாறியதை பார்த்து அதிர்ச்சியடைந்த மணமகள் மாப்பிள்ளையின் குடிகார நண்பர்கள் செய்த இந்த செயலை பார்த்ததும் தனது உறவினர்களை அவர்கள் தாக்கியதையும் பார்த்து இந்த மணமகன் தனக்கு தேவையில்லை என கூறி திருமண ஏற்பாடுகளையே உடனடியாக நிறுத்துமாறு கூறி தனது கழுத்தில் அணிந்திருந்த மாலையை கழற்றி வீசினார். இதனால் வரவேற்பு நிகழ்ச்சியும் திருமணமும் அத்துடன் தடைப்பட்டது. மண்டபத்திற்கு வெளியே கட்டப்பட்டிருந்த பேனர்கள், அலங்கார வளைவுகள், வரவேற்பு பலகைகள் போன்றவையும் உடனடியாக இரவோடு இரவாக அகற்றப்பட்டன. மணமகள் வீட்டாரும் மணமகன் வீட்டாரும் தனித்தனியே தங்களது ஊருக்கு திரும்பியும் சென்றனர். அடுத்த நாள் முகூர்த்தத்திற்கு வந்தவர்கள் மண்டபம் பூட்டப்பட்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியும் அடைந்தனர். இதை விசாரித்த போதுதான் வரவேற்பு நிகழ்ச்சி நடந்தது எல்லாமே அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என எழுதியிருப்பார்கள். அதுபோல பேச்சுலர் பார்ட்டி வைத்த மாப்பிள்ளைக்கே அந்த குடிகார நண்பர்கள் ஆப்பு வைத்து சென்றுவிட்டனர். குடியை வாங்கி கொடுத்த மாப்பிள்ளையின் நண்பர்களாலேயே அவரது குடியையே கெட்ட சம்பவமானது தற்போது நடந்துள்ளது. பொதுவாக திருமணங்கள் வரவேற்பு நிகழ்ச்சியில் இரவு மாப்பிள்ளையின் நண்பர்களுக்கு மதுவிருந்து அளிக்கப்படும். அவர்கள் அறையில் அமர்ந்து குடித்துவிட்டு மட்டையாகி விடுவார்கள். அதிகாலையில் குளித்து முடித்து பக்காவாக ரெடியாகி பந்தியில் போய் பாயாசத்தை ஊற்றுவதை கவனித்தும் கொள்வார்கள். ஆனால் இந்த நபருக்கோ கிடைத்த நண்பர்களோ இப்படி அவரது வாழ்க்கையவே முடித்து விட்டுள்ளனர்.
இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். மணப்பெண் எடுத்த இந்த முடிவு சரியா இல்லை தவறா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பாராட்டு நினைக்கிறவங்க முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.